அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் எல்லாம் ஒரு சிறப்பான ரஜபுடைய மாதத்திலே இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த ரஜப் மாதத்தினுடைய சிறப்புகள், இந்த ரஜப் மாதம் பிறந்து விட்டால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவாவை ஓதுவார்கள். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான் என்கிற இந்த துவாவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதுவார்கள் என்பதை பற்றியெல்லாம் நேற்றைய முன்தினம் பார்த்தோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த துவாவிற்கு அர்த்தம், யா அல்லாஹ், இந்த ரஜப் மாதத்திலே எனக்கு பரக்கச் செய்வாயாக, ஷாபான் மாதத்திலே பரக்கச் செய்வாயாக, வரக்கூடிய ரமலானை அடையக்கூடிய நல்ல தௌஃபீக் எனக்கு கொடு என்பதாக இந்த துவாவிற்கு அர்த்தம். இந்த இடத்திலே நாம் ஒரு விஷயத்தை யோசித்து பார்க்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதற்காக வேண்டி பரக்கத்தை கேட்க சொன்னார்கள் இந்த ரஜப் மாதத்திலே? எத்தனையோ விஷயங்கள் இருக்கிறது அல்லாஹ்விடத்திலே கேட்பதற்கு. ஆரோக்கியம் சார்ந்து, உடல் ஆரோக்கியம் சார்ந்து, ஆஃபியத்தை சார்ந்து நாம் அல்லாஹ்விடத்திலே கேட்கலாம். எத்தனையோ விஷயங்கள் கேட்பதற்கு இருக்கிறது. அதையெல்லாம் விட்டுவிட்டு பரக்கத்தை கேட்க சொல்லி எதற்காக வேண்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்? பரக்கத் என்றால் என்ன? பரக்கத்திற்கான முழு விளக்கம் என்ன என்பதை பற்றியெல்லாம் இந்த நேரத்திலே நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அன்பானவர்களே, பரக்கத் என்பதற்கு அர்த்தம் நாம் நினைத்து வைத்திருப்பது என்னவென்றால், நம்முடைய காசு பணங்கள் அதிகமாக ஆக வேண்டும், நம்முடைய பேங்க் பேலன்ஸுகள் அதிகமாக இருக்க வேண்டும், வீடு பெருசாக வேண்டும் என்பதாக நாம் நினைத்து வைத்திருக்கிறோம். அது அல்ல. மாறாக பரக்கத் என்பதற்கு மார்க்க அறிஞர்கள் விளக்கம் எழுதுகிறார்கள். அரியாபுரத்திலே இருந்து, அல்லாஹ்விடத்திலே இருந்து நாம் பெருகும் நன்மைகள், அரியாபுரத்திலே இருந்து அல்லாஹ்வினால் நாம் பெருகும் நன்மைகள், இதற்கு பெயர்தான் பரக்கத் என்பதாக மார்க்க அறிஞர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அன்பானவர்களே, நமக்கு திடீர்னு ஏதாவது நம்ம அதை நினைச்சே பார்த்திருக்க மாட்டோம். நம்முடைய தேவைகள் அனைத்தும் பரிபூர்ணமாக நிறைவேறி இருக்கும். அதற்கு பெயர் தான் பரக்கத்து. ஆனா நாம என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம்? நம்முடைய காசு ஒரு 5000 இருக்குன்னு வைங்களேன், அந்த 5000 50,000ஆக மாற வேண்டும், அந்த 50,000 1 லட்சமாக மாற வேண்டும் என்பதாக நாம் நினைத்து வைத்திருக்கின்றோம்.
நம்முடைய வீடு பெருசாக வேண்டும் என்பதாக நாம் நினைத்து வைத்திருக்கின்றோம். இல்லை, மாறாக பரக்கத் என்பது குறைந்த செலவோ, குறைந்த நேரமோ, குறைந்த காசு பணங்களோ எதுவாக இருந்தாலும், நம்மிடத்திலே ஒரு 5000 இருக்கிறது, நம்மிடத்திலே ஒரு 10,000 இருக்கிறது, அந்த 5000 10,000த்திற்குள்ளாக நம்முடைய தேவைகள் அனைத்தும் பரிபூர்ணமாக நிறைவேறிவிட்டால் அதற்கு பெயர்தான் பரக்கத்து என்பதாக மார்க்க அறிஞர்கள் நமக்கு சொல்லித் தருவார்கள். அன்பானவர்களே, அப்படிப்பட்ட அந்த பரக்கத்தை இந்த மாதத்திலே நாம் அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப் வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான் என்கிற இந்த துவாவை ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நேரங்களில் பரக்கத்தை வைத்திருக்கின்றான். தஹஜ்ஜத்துடைய நேரம் பரக்கத்தான நேரம், அதே போல ஜும்மாவுடைய நாள் பரக்கத்தான நாள், வருடத்தில் ரமலானுடைய மாதம் பரக்கத்தான மாதம். இப்படி பல்வேறு நேரங்களிலே அல்லாஹ் பரக்கத்தை வைத்திருக்கின்றான். அதே போல சில நபர்களுடைய ஆயுட்காலங்களிலே அல்லாஹ் பரக்கத்தை வைத்திருக்கின்றான். அவர்கள் நம்மை போலவே ஒரு 60 ஆண்டு காலம் 70 ஆண்டு காலம் வாழுவார்கள். ஆனால் அவர்கள் செய்த சாதனையை பார்த்தால் மிகப்பெரிய அளவில் இருக்கும். மிகப்பெரிய சாதனையை செய்துவிட்டு அவர்கள் வஃபாத்தாய் இருப்பார்கள். அதற்கு பெயர் தான் அவர்களுடைய ஆயுளிலே அல்லாஹ் பரக்கத்தை வைத்திருக்கிறான் என்று பொருள். நம்மை போலவே 60 ஆண்டு காலம் 70 ஆண்டு காலம் வாழ்ந்திருப்பார்கள். ஆனால் அவர்கள் செய்த சாதனையை பார்த்தால் 300 ஆண்டு காலம் வாழ்ந்த மனிதர் எவ்வளவு சாதனைகளை செய்வாரோ அப்படிப்பட்ட மிகப்பெரிய சாதனைகளை எல்லாம், ஆற்றல் மிக்க சாதனைகளை எல்லாம் அவர்கள் செய்துவிட்டு போயிருப்பார்கள் குறுகிய காலத்திலேயே. அதற்கு பெயர்தான் ஆயுட்காலங்களிலே அல்லாஹ் பரக்கத்தை வைத்திருக்கிறான் என்று பொருள். இப்படி நிறைய பரக்கத்தை ஆயுட்காலங்களிலே, நேரங்களில், அதே போல மனிதர்களில் அல்லாஹ் தாலா பரக்கத்தை வைத்திருக்கின்றான். மனிதர்களில் பரக்கத் என்றால் நபிமார்கள், வலிமார்கள், சாலிஹீன்கள், நல்லோர்கள், நாதாக்கள். இவர்கள் எந்த பொருளையாவது தொட்டால் அது பரக்கத்தாக ஆகிவிடும். இவர்களிடத்திலே சென்று நாம் எதற்காக வேண்டியாவது துவா செய்யுங்கள் என்று சொன்னால் அந்த துவா உடனடியாக கபூலாகும். ரொம்ப விரிவாக்கம் தேவையில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போதும். அவர்கள் எந்த பொருளை தொட்டாலும் அந்த பொருள் பரக்கத்தாக மாறிவிடும். அல்லாஹு அக்பர். அப்படிப்பட்ட அந்த பரக்கத்தை இந்த மாதத்திலே இருந்து நாம் அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும். அப்படி கேட்டு எல்லா விதமான ஹைர் பரக்கத்துகளை பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.